வணக்கம் நண்பர்களே. ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா தீவனம் இல்லைன்னு சொல்லிட்டுங்க, சரி கம்பும் தட்டைப்பயிறு போட்டு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க கம்பும் தட்டைப்பயிறு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேங்க. சேடை பாய்ச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. சரி நேற்று நைட்டு ஓட்டலான்ட்டு இருந்தேங்க, ஆனால் ஓட்ட முடியலைங்க. காலையில் அப்பா பார்த்தீங்கன்னா நேரமே கம்பையும் தட்டைப்பயித்தையும் விதைச்சி விட்டாங்க. இது மாடு வந்து கொஞ்சம் தட்டைப்பயிரை கரெக்டாக மேயாதனாலைங்க ஒரு வெட்டிலேயே வெட்ட முடியலைங்க. ரெண்டு வெட்டு வெட்ட வேண்டியதாக போச்சுங்க. பாத்தி கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாட்கள் ஒருத்தர் வந்திருந்தாங்க. சரி ஓட்டலாம் நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமாக ஓட்டிகிட்டு இருந்தேங்க. ஓட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சரி கூட பாத்தி கட்டலாம் கொஞ்சம் வேலையாக சீக்கிரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டுங்க நானும் சேர்ந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. வெயில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரைக்கே வந்து சரியான வெயிலுங்க. உக்கரம் தாங்கவே முடியலைங்க. பாத்தி கட்டிட்டு வீட்டுக்கு போகிறக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுச்சுங்க. குளிச்சுட்டு வந்த மாதிரி உடம்பெல்லாம் வேர்த்து பூத்துங்க நனைஞ்சே போச்சுங்க. சரின்ட்டு பாத்தி கட்டிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு ரெஸ்ட்டை போட்டுங்க. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டம் போய் சோளப்பயிரில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.